விழுப்புரம் மாவட்டத்தில் இளைஞர்கள், மாணவர்கள் விளையாட்டில் ஆர்வத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக செல்போன் மற்றும் வீடியோ கேம் உள்ளிட்ட சாதனங்களிலிருந்து விடுபடுவதற்காகவும் மனச்சோர்வை போக்கி உற்சாகம் ஏற்படுத்த தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் நீச்சல், இறகுப்பந்து, மல்லர் கம்பம், சிலம்பம் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுகள் கோடை பயிற்சிகளாக அளிக்கப்பட்டன. ஒரு மாத காலம் அளிக்கப்படும் இந்த பயிற்சியில் மாணவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு விளையாடி வருகின்றனர். உலக அளவில் விளையாடக்கூடிய இறகுப்பந்து விளையாட்டில் மாணவ மாணவர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். ரூபாய் 235 கட்டணமாக செலுத்தி கோடை பயிற்சியில் ஏராளமான மாணவர்கள் ஈடுபட்டுள்ளனர். இதேபோன்று மல்லர் கம்பத்திலும் ஏராளமான மாணவ மாணவிகள் ஈடுபட்டுள்ளனர். அங்கு சிலம்பம் பயிற்சியும் கூடுதலாக விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மூலம் கற்றுத்தரப்படுகிறது. இதேபோன்று நீச்சல் குளங்களிலும் மாணவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு நீச்சல் கற்று வருகின்றனர். குழந்தைகள் அனைவருக்கும் பெரியவர்களுக்கும் இங்கு நீச்சல் கற்றுத்தரப்படுகிறது. இந்த கோடை பயிற்சியில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயிற்சி பெற்று உற்சாகமடைந்துள்ளனர். இதுகுறித்து பயிற்சி பெற்று வரும் மாணவர்கள் கூறுகையில்,
நான் வந்து பிஏ எக்கனாமிக்ஸ் படிக்கிறேன். 8 வருஷமாக வந்து மால்கம் கற்றுக்கிட்டு இருக்கேன். நான் தேசிய அளவில் வந்து தேர்டு ப்ரைஸ் அடிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இன்டர்நேஷ்னல் அளவு வந்து அடிக்கணும், அதான் என்னோடய நோக்கமே. இன்டர்நேஷ்னல் அளவுக்கு மெடல் அடிக்கிறதுக்காக நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். நிறையா பேர் வந்து நிறையா ஊர்லேருந்து இந்த சம்மர் கேம்புக்காக நிறையா பேர் வந்து வந்திருக்காங்க.
தமிழக அரசால் நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், திறன் மேம்பாட்டு திட்டம் ஆகியவை இணைந்து கல்லூரி கனவுகள் என்ற மாணவ மாணவிகளுக்கான வழிகாட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் சி. பழனி தலைமையில் வழிகாட்டுதல் நிகழ்ச்சி சட்டக்கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவ மாணவிகள் கல்லூரியில் என்ன வாய்ப்பு உள்ளது என்பது குறித்தும், திட்டங்கள் குறித்தும், அரசு சலுகைகள் குறித்தும் விளக்கம் அளிக்கப்பட்டது. துறை சார்ந்த நிபுணர்கள் மூலம் அளிக்கப்பட்ட விளக்கங்களை ஏராளமான மாணவ மாணவிகள் கேட்டு தெரிந்து கொண்டனர். இதில் பேசிய மாவட்ட ஆட்சியர் சி. பழனி, கடந்த ஆண்டு 80% மாணவ மாணவிகள் கல்லூரியில் சேர்ந்துள்ளனர் என்றும், இந்த ஆண்டு கண்டிப்பாக 100% சேர வேண்டும் என்பதற்காக இதுபோன்ற நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது என்றும், இதனை மாணவ மாணவிகள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் கையேடு ஒன்று அந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டன. இதில் கல்லூரிகள் மற்றும் கல்லூரிகளில் உள்ள பிரிவுகள் ஆகியவை குறித்து விளக்கமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி முடிவு வெளியானதைத் தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டத்தின் செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் சி. பழனி கூறுகையில், இந்த ஆண்டு விழுப்புரம் மாவட்டத்தில் 94.11% தேர்ச்சி விகிதம் ஏற்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். இது கடந்த ஆண்டை விட 3.5% முன்னேறியுள்ளது என்றும், கடந்த ஆண்டு 24வது இடத்தில் இருந்த விழுப்புரம் மாவட்டம் தற்பொழுது 10வது இடத்திற்கு வந்துள்ளது என்றும் மகிழ்ச்சி தெரிவித்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த மயிலம் மலைமேல் அமைந்துள்ள வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சாமி கோவில் சித்திரை மாத கிருத்திகையை முன்னிட்டு மூலவர் தங்க கவசத்தால் அலங்கரிக்கப்பட்டு இரவு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சுப்பிரமணிய சாமிக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. உற்சவமூர்த்தியான வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சாமிகளுக்கும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. வெள்ளித்தேரை தொடர்ந்து வெள்ளித்தேரை திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அங்காளம்மன் கோவிலில் வைகாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு திருக்கோவில் வளாகத்தில் விளக்கு பூஜை நடைபெற்றது.
வைகாசி பௌர்ணமியின் அதிகாலையில் கோயில் நடை திறக்கப்பட்டு சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மாலை 6 மணி அளவில் 108 பெண்கள் நீண்ட வரிசையில் அமர்ந்து விளக்கு பூஜையில் ஈடுபட்டனர். இந்த விளக்கு பூஜையின் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனையும் சிவனையும் தரிசனம் செய்தனர். இந்த ஆண்டு வெண்டைக்காய் அத்தியூர், திருவாதிகை, பிடாகம், பைத்தம்பாடி, அரசூர் உள்ளிட்ட பகுதிகளில் அதிகமாக பயிர் செய்யப்பட்டுள்ளன. 3 மாத பயிரான வெண்டைக்காய் பயிர் தற்பொழுது பயிர் செய்வதற்கு ஏக்கருக்கு 45,000 வரை செலவாகிறது. இந்த ஆண்டு கடந்த ஒரு மாத காலமாக வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் வெண்டைக்காயின் பயிர் செய்வது தற்பொழுது குறைந்திருந்தது. இருந்தபொழுதிலும் அதிக மகசூல் அளித்துள்ளதாக விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து அத்தியூர் விவசாயி கிருஷ்ணன் கூறுகையில்,
விழுப்புரம் மாவட்டம். நான் தோட்டப்பயிர் தான் அதிகமாக பண்ணுறது. நான் வெண்டைக்காய், மிளகாய், கத்திரிக்காய் இதை தான் பண்ணுவேன். இப்போ 1 ஏக்கர் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து செலவு வந்து 45,000 ஆகும். இது 45 நாள் விதை ஊனி 45 நாள் தான் வந்து காய் ஒடிப்பு வரும். இப்போ வந்து போன வருஷத்துக்கு கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் கொஞ்சம் விலை போகுது. விழுப்புரம் மார்க்கெட் போவோம், சென்னை மார்க்கெட் போவோம். அதில் வந்து கமிஷன் எடுப்பாங்க. இப்போ வந்து அந்த இடைத்தரகரே கிடையாது. இப்போ மெயின் ரோட்டில் வந்து பிக் பாஸ், நிஞ்சா கார்டு இருக்குது. நான் வந்து நிஞ்சா கார்டு தான் எக்ஸ்போர்ட் கொடுக்குறேன். எங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டில் வந்துடும். இன்னைக்கு போட்டோம்னா நாளைக்கு வந்து அக்கௌண்ட்டில் வந்துடும். அது எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. இந்த இடைத்தரகர், இந்த கமிஷனோ எதுவுமே கிடையாது. இதனால எங்களுக்கு நல்ல லாபமாக இருக்குது.